தமிழகத்தினுடைய உற்பத்தி திறன்ல 32% விழுக்காடு இந்த 4 பெருநகரங்கள் இருக்கு. அப்ப ரிஷிவந்தியம் போன்ற நம்முடைய பகுதிகள் என்னன்னாங்க ஐயா, விவசாயம் சார்ந்த பகுதிகள், கிராமப்புற பகுதிகள், கிராமம் சார்ந்த பகுதிகள். இங்கெல்லாம் நம்ம குழந்தைங்க படிச்சுட்டு ஊர் தாண்டி வேறொரு ஊருக்கு வேலைக்கு சென்று கொண்டிருக்கின்றார். அது சென்னையா இருக்கட்டும்மா, கோயம்புத்தூரா இருக்கட்டும், மதுரையா இருக்கட்டும், அல்லது தமிழ்நாட்டை தாண்டி பெங்களூரா இருக்கட்டும், ஹைதராபாத்தா இருக்கட்டும். இன்னைக்கு சிறு நகரங்களிலே நம்மால் வசிக்க முடியவில்லை. குறிப்பாக ரிஷிவந்தியம் போன்ற விவசாயம் சார்ந்த ஊர்களில் நம்முடைய குழந்தை செல்வங்கள் எல்லாம் ஊரை விட்டு வெளியே போக ஆரம்பிச்சுட்டாங்கம்மா. இன்னைக்கு இது மிகப்பெரிய பிரச்சனை. ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் வயதான நம்முடைய தந்தை தாய் பெரியோர்கள், பாட்டிமார்கள், தாத்தாமார்கள் இவங்க தான் இருக்கிறாங்க. சோ வளர்ச்சி என்பது நம்ம எட்டி பார்க்கலைங்கம்மா, நம்மை பார்த்து தொட்டு கூட பார்க்கல. அதுவும் குறிப்பாக ரிஷிவந்தியத்தினுடைய பெயரே பாருங்க. நான் வருவதற்கு முன்பு நம்முடைய சகோதரர் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது சொன்னார், ரிஷிகள் இந்த காட்டினுடைய வனப்பகுதியிலே வந்து வாழ ஆரம்பித்தார். அதிலிருந்து ரிஷிவந்தியம் என்கின்ற பெயர், ரிஷிகள் அதிகமாக வாழ்ந்த ஒரு ஊர். சோழ பேரரசு காலத்தாக இருக்கட்டும், விஜயநகர பேரரசு காலமாக இருக்கட்டும், குறிப்பாக அவர்கள் கட்டிய கோவில்கள் இன்றும் கூட தொழிலாளர்கள் இங்கு வந்து பார்க்கும் பொழுது அவர்களுக்கெல்லாம் பாடம் சொல்லிக் கொடுக்க கோவில்கள் இந்த ரிஷிவந்தியம் தொகுதியில் இருக்குதுங்கம்மா. குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் கோயிலாக இருக்கட்டும், ஆதி திருவரங்கமாக இருக்கட்டும், சோழபாண்டியபுரத்தினுடைய கல்வெட்டுகளாக இருக்கட்டும், ஜம்பை கோயிலாக இருக்கட்டும், இதெல்லாம் வரலாற்று ஆய்வாளர்கள் யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு பாடம் எடுக்கக்கூடிய கோவில். அப்படிப்பட்ட ஒரு புண்ணியமான மண்ணுது. எல்லாவற்றையும் தாண்டி 2011 தமிழக மக்கள் எல்லாம் ரிஷிவந்தியத்தை நோக்கி பார்த்து கொண்டிருந்தார். ரிஷிவந்தியத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் 2011 போட்டியிட்ட பொழுது இரண்டு கட்சிகளுக்கு மாற்றாக, திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு ஏழை பங்காளன் தமிழக அரசியலை வந்த பொழுது 2011 தேர்தலில் தமிழகமே ரிஷிவந்தியத்தை நோக்கி பார்த்துக் கொண்டிருந்தது. அவரை வெற்றி பெறச் செய்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களை எதிர்க்கட்சி தலைவராக மாற்றியது இந்த ரிஷிவந்தியம் சட்டப்பேரவை தொகுதி. அப்படிப்பட்ட ஒரு சரித்திர, ஒரு அற்புதமான ஒரு அரசியல் புகழ் ரிஷிவந்தியத்திற்கு இருக்கு. எல்லாம் பார்த்தாங்கம்மா, முழுவதுமாக கிராமம், முழுவதுமாக விவசாயம், முழுவதுமாக பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய ஊருங்க ஐயா, இவ்வளவு முக்கியமான ஊர், சரித்திர காலத்திலிருந்து இருக்கக்கூடிய ஊர் இன்னைக்கு தாலுகா கூட இல்லைங்க. ஒரு தாலுகாக கூட நம்முடைய ரிஷிவந்திய பகுதி இல்லாம இருக்கு. இதே தொகுதிக்கு இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவங்க வந்தார். தேர்தல் பரப்புரையின் பொழுது அவரே சொல்லிட்டு போனாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ரிஷிவந்தியத்தை நிச்சயமாக தாலுகாக மாற்றுவோம் என்று.